சுந்தர் பிச்சை ஆப்வியஸா அவர் தமிழ்நாட்டுக்காரரு. அவர் தமிழ்நாட்டுல வந்து இன்வெஸ்ட் பண்றதை தவிர்த்துட்டு வேற மாநிலத்துக்கு போறாங்கனாலே இங்க ஏதோ சிக்கல் இருக்கு. அதை தான் இவங்க அலசி ஆராய்ஞ்சிருக்கணும். உண்மையாவே முதலீடு மேல இவங்களுக்கு கண்ணும் கருத்தும் இருக்கு அப்படின்னா. ஆனா அது செய்யல. அதுக்கு டிஸ்ட்ராக்ஷனா தான் ஃபாஸ்கான் எடுத்துட்டு வராங்க. ஃபாஸ்கானுக்கு டிஸ்ட்ராக்ஷனா தான் ஆன்டி இந்தி பில் எடுத்துட்டு வர போறோம்னு சொல்றாங்க.
கேட்டீங்க நீங்க, ஏன் இந்த மாதிரி அதுல என்ன சிக்கல் என்பதை ஆராய வேண்டும் என்று. என்ன சிக்கல் என்பதையும் சொல்கிறேன். தமிழகத்தைச் சேர்ந்த தொழில் அதிபர் திரு ஸ்ரீதர் வேம்பு அவர் ஜோஹோ என்ற நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். மத்திய அரசே ஜிமெயிலிருந்து நாங்கள் ஜோஹோ மெயிலுக்கு மாறுகிறோம், எல்லோரும் ஜோஹோவுக்கு மாறுங்கள் என்று அமித்ஷாவை ட்வீட் பண்ணியிருந்தார். அந்த ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் ஜோஹோ நிறுவனம் சார்பாக ஒரு செமி கண்டக்டர் உற்பத்தி நிறுவனத்தை தொடங்க வேண்டும் என்று உத்தேசிக்கிறார். அவங்க ஒரு சிலக்ட்ரிக் என்ற ஒரு புதிய நிறுவனத்தை கடந்த ஆண்டு உருவாக்குகிறார்கள். Selectric semiconductor manufacturing private limited என்று திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் இயக்குநராக இருந்து இன்னும் ஒரு 3 பார்ட்னர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு புதிய நிறுவனத்தை பதிவு செய்து அவர்கள் ஓரகடத்தில் இந்த தொழிற்சாலையை நிறுவதற்கு நிலம் வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கை வைத்த போது நமது திராவிட மாப்பிள்ளை சார் 51% ஷேர் வேணும்னு கேட்டிருக்காரு. அவர் RSS Sridhar Vembu. அவர்கிட்ட போய் நீ இவ்வளோ ஷேர் கொடுன்னு கேட்டால் என்ன பண்ணுவார் அவர்? அவர் அதை தொடர்ந்து குருமூர்த்தியிடம் சொன்னதும் குருமூர்த்தி அவரது தொடர்புகளை பயன்படுத்தி தமிழகத்துக்கு வர வேண்டிய அந்த தொழிற்சாலை ஒடிஷா மாநிலத்திற்கு சென்றிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிவிட்டது. கடந்த ஆண்டு இது தொடர்பான செய்தி பிசினஸ் லைன் நாளேட்டில் வந்திருக்கிறது. இதுதான் காரணம். எந்த தொழிற்சாலை இங்கே வந்துச்சுனாலும் எனக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடு. இது இந்த லஞ்சம் வாங்குறதுலாம் இல்லை. எல்லா கவர்மெண்ட்லையும் காசு வாங்குவாங்க, ஏடிங் மேலேயும் காசு வாங்குவாங்க. அந்த லேண்டை பர்ச்சேஸ் பண்ணி கொடுக்கும்போது பத்து இதை பண்ணுங்க, கட்சி ஃபண்டு பார்ட்டி ஃபண்டு கொடுங்கன்ட்டு செல்வி ஜெயலலிதா அவர்களின் ஆட்சி காலத்திலும் இது நடைபெற்றிருக்கிறது. இதோட முடிஞ்சு போச்சு. இவங்க அந்த தொழிலே ஓன் பண்ணணும்னு நினைப்பாங்க.
தம்பி இந்த பிசினஸ் அண்ணன் எடுத்துக்கிட்டேன்பா.
அதே தான் ஷேர் கேட்டவொன்னு எப்படி கொடுப்பாங்க பிஸ்னஸ்மேன்? காசு கொடுக்கறதுக்கு யாரும் தயங்க மாட்டாங்க. நீங்கள் இந்த கொங்கு பகுதியில் மீண்டும் மீண்டும் ஏன் திமுக தோல்வி அடைகிறது என்றால், கட்சி மாநாடு நிகழ்ச்சிகளுக்கு அதிமுகவும் போய் டொனேஷன் கேட்பாங்க. எல்லாரும் சந்தோஷமா கொடுப்பாங்க. யாரும் எந்த தொழில் எதிர்ப்பும் மனசு வருத்தத்தில் கொடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க சொல்ல மாட்டாங்க. கட்சி நடத்துறாங்க, அவங்க உதவி நமக்கு வேணும், நம்ம உதவி அவங்களுக்கு வேணும், இந்தாங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. இவங்க இந்த பேச்சே கிடையாது. போய் உன் தொழிலில் ஷேரை கொடுன்னு தான் கேட்பாங்க. நீ நடத்துகிற தொழிலில் ஷேரை தூக்கி அவனை கட்சிக்காரனுக்கு எப்படிப்பா கொடுப்ப? இதனால் தான் அந்த தொழில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் திமுகவினரை வெறுப்பது, திமுக மீண்டும் மீண்டும் மண்ணை கவுவதற்கு காரணம் இதுதான். கட்சிக்கு டொனேஷன் வாங்குறதுன்ற பேச்சே கிடையாது. ஷேர் கொடு, பங்கு கொடு, என்ன பார்ட்னரா சேரு. ஸோ இதனால் தான் முதலீடுகள் வருவதில்லை. ஸோ இதை வந்து உள்ளபடியே ஒரு முதல்வர் இதை ஆராய வேண்டாமா?
இதெல்லாம் ஆராயாம அவர் வாட்டு வெளிநாட்டுக்கு சுத்துறாரு, சுற்றுப்பயணம் போறாரு சார்.
நேற்றைய அந்த நிகழ்ச்சியில சொன்னேன் நான். சந்திரபாபு நாயுடு என்ன அமெரிக்காவுக்கு போய் சுந்தர் பிச்சை வீட்டு கதவை தட்டியா வாங்கிட்டு வந்தாரு? வரல. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற கிளைமேட் அங்கே இருக்கு. நீங்க வாங்க, இந்த 22,000 கோடி சலுகைன்னு சொன்னல, நான் தரேங்க, கம்மி பண்ணி தரேங்க, பாதி வேலைக்கு தரேங்க நிலத்தை. ஏன் அந்த சலுகை 22,000 கோடியை கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் தூக்கி கொடுக்குதுன்னா வர்றது எவ்வளோ வருது, எவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு, எவ்வளோ வரி கட்டுவான் அவன். அண்டு இந்தியா கூகுளோட ஃபர்ஸ்ட் டேட்டா ஹப்பு நம்ம ஸ்டேட்டுக்கு வருதுன்றது எவ்வளோ பெருமை. அண்டு கூகுளை பார்த்துட்டு நாளைக்கு ஆப்பிள் வரும், அமேசான் வரும், நான் இங்கே கிளவுட் சர்வர் கொண்டு வந்து இங்கே வைக்கிறேன் யோசிப்பாங்க. எல்லாருமே இதெல்லாம் ரிசர்ச் பண்ணுவாங்க, எல்லா கார்பரேட்ஸும் ரிசர்ச் பண்ணுவாங்க. ஏன் கூகுள் அங்கே போகிறான், கம்மி காசு கொடுத்துருக்கான்ப்பா, அப்போ என்ன அவனுக்கு மட்டும் கொடுத்தீங்க எனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. இப்படி தான் இன்வெஸ்ட்மெண்ட்டை வரவேற்கணும். அமெரிக்காவுக்கு போய் சைக்கிள் ஓட்டி வரவேற்கிறது இல்லை.